ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி
எம்மானைக்கு கதியாக உங்களை
தாயே
ஆடி கொண்டாடி உனது முள் எங்கள் குறைகளை சொல்லுகின்றோம்.
அம்மா
எம்மானைக்கு கொடுமையோ என் மீது வறுமையோ வைத்திடி என் தாயே புத்துமாறி குழப்பமாயிருப்பதே.
தாயே
அம்மா சதிகாரி என்னுன்னை அறியாமலும் தானே சதமாக நம்பினேனே சட்டாகிலும் மனது வைத்து என்னை ரசிக்க எம்மா ஒரு ஜாதகா உனக்கு இல்லையோ.
தாயே
மதி போல ஒளியுட்ட புகநடும் கரமுடைய மதகநிலை என்ன தாயே மாயனோட தங்கையே பரமனோட தங்கையே அடி மயானத்தில் நின்று உமையே அழகான இன்ப சந்தவெளிப்பேட்டையிலே புகழோடு கோவில் கொண்ட என் புத்துமாரி அம்மாவே உன் திரௌபதி அம்மனுடல் உன் ஆதிபராசக்தி உடல் ஏழு கண்ணு கூட்டம் உடல் ஆதி சிவனார் உடல் நீ எழுந்து விளையாடும் அம்மா.
தாயே அம்மா
எம்மாடி புத்தாக எம்மா வாழ்ந்தவளே வாழ்ந்தவளே அடி புத்து மாறி எம்மா நீ வந்தீடம்மா
வாழந்தவாளே தாயே தாயே புத்தாயே தாயே வளர்ந்தவாளே வளர்ந்தவாளே
வாழ்ந்தவளே தாயதாயே
முத்துமாரி தாயாரே ஆனவாளே
அடி பாம்பாய் வடி எடுத்த பத்தினிய புத்துமாரி
ஓடி ஓடியா மா பாம்பாய் வடிவெடுத்த பாம்பாய் வடிவெடுத்த பத்தினிய முத்துமாரி
அம்மா அறுபது அடி தாயாரே புத்திக்குள்ளே புத்திக்குள்ளே நீ அழகான எம்மா நீ நாகமாலாயி
ஓடியா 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 முத்துக்குள்ளே தாயே தாயே அறுபதடி தாயாரே புத்துக்குள்ளே புத்துக்குள்ளே அழகானே அழகான நாகே மாடாய்.
உமையவளே தாயே புத்துமாரி. அறுபது அடி புத்துக்குள்ளே அழகான நாகமாகி இந்த மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க அம்மா அந்த சந்தவெளி பேட்டையிலே ஆனந்த ரூபிணியாக எழுந்து பார்க்கின்றாளே.
ஆமா ஆஹா ஆ ஆஹா ஆமா ஆஹா ஏய் அருவருக்க எப்படி?
என் தாயார் இந்த மக்களுக்கு கொடுக்க எப்படி வர போறாங்க? இம்மா மக்கள் இருக்காங்களே, என் ஆத்தா யார் மேல வருவாங்க?
ஆஹா அவங்க பார்த்து ஆசை வைக்கணும், ஆசை வைக்கணும்.
அவ பார்த்து இவ ஆசை வச்ச எம்மா இவ பூமாரத்தில பூமாரத்தில அடி ஆடி வர தாயே இவ புத்து மாறி
ஓடியா குமாரத்து தாயே ஆய் ஆசை வச்ச தாயே உன் குமாரத்து குமாரத்து ஆடி வராதம்மா முத்து மாரி.
பூமாரத்தில தாயதாயே ஓடியம்மா இவ எட்ட வச்ச புத்து மாறி பூமாரத்தில பூமாரத்தில் அவ இறங்கி விலை எம்மாங்க ஆடுகிறாளா
ஓடு குமாரத்து குமாரத்து தாயாரே குமாரத்து குமாரத்து இறங்கி தாயாரே புத்து மாறியே ஓட ஓட குமாரத்து குமாரத்து
பூமாரத்தில் தாயதாயே அடி பாசவட்ட பாசவட்ட பூமாரத்தில் பூமாரத்து ஓடியம்மா இவ பத்தினியால் புத்தம் மாறி ஆடி வாழே
பாசவத்தே தாயாரே குமாரத்து குமாரத்து பத்தினியே தாயாரே ஆடி வாரா முடிக்க ஓட எழுந்தீரம்மா எழுந்தீரம்மா
பூமாரத்தில் தாயதாயே அடி பொத்த விட்டு எம்மா எழுந்தீடம்மா எழுந்தீடம்மா இந்த பூமுடி மேல மாரியான வாணி அம்மா
ஓட புத்தையிட்டு புத்தையிட்டு எழுந்தீரம்மா எழுந்தீரம்மா பூமுடிமே தாயாரே எழுந்தீரம்மா குடிக்க அடிவெடுத்து அடிவெடுத்து
எழுந்தீடம்மா அடி தாயதாயே அடி பாம்பாக பாம்பாக வடிவெடுத்திய வடிவெடுத்திய இந்த பார் உலகை எம்மானி காத்தீடம்மா
பாபாயே பாபாயே வடிவெடுத்து வடிவெடுத்து கருணையே தாயாரே காக்கிய வாரா தாயே
உமையவாளே தாயதாயே எம்மானி அங்கே தலைநாகமாக என் ஆத்தாள் எழுந்திரம்மா.
ஓடி ஓடி முடிக்கல நாயமாயே தாயே தாயே
அடி பத்து தலை பத்து தலை நாக அம்மாக நாகமாக நீ படம் எடுத்து எம்மா விளையாடிடம்மா
பத்து தலையே பத்து தலை நாயமாயே நாயமாயே பணமெடுத்து தாயாரே ஆடி வாரா
நாகமாக உமையவளே அடி நாகக்கண்ணி நாகக்கண்ணி வடிவெடுத்து வடிவெடுத்து நீ நலம் புரிய அம்மாக வேண்டும் அடிய
வடிவெடுத்து வடிவெடுத்து நாயகனே தாயே வடிவெடுத்து வடிவெடுத்து உனக்குரிய தாயாரே வாரும் அடியே
வடிவெடுத்து உமையவாளியே அம்மா நாகக்கண்ணி வடிவெடுத்து நலம் புரிய வாரும் அடிய.
ஓட நாயக்கண்ணி வடிவெடுத்து நாயக்கண்ணி வடிவெடுத்து உனக்குரிய வரும் அடியே
அம்மா உனக்கு சூலம் சொலிக்குதடி, உனக்கு சூலம் சொலிக்குதடி, மக்களுக்கு வந்த சூழ்ச்சி எல்லாம் மறையுதடி.
தாயே ஓட மறையடியே
திரிசூலா அம்மா அங்க நீ எடுத்து நீ எடுத்து அடி திருநடனோ தாயே பூரிந்தீரம்மா
நீ எடுத்து நீ எடுத்து திருசூலோ தாயாரே நீ எடுத்து நீ எடுத்து திருநடோ தாயே புரிந்து வரா
ஓடி நீ எடுத்து மாரியம்மா உன் மனுசூலையம்மா அடி நீ எடுத்து நீ எடுத்து என் மருளான தாயே வேண்டும் அடியே
நீ எடுத்து தாயே தாயே மனுகூல தாயே நீ எடுத்து நீ எடுத்து மருளாடையம்மா வேண்டும் அடியா
நீ எடுத்திய உமையவாளியே அடி புத்து மாறி அம்மாளாக புரண்டு விளையாடும் அடியே
முத்து மாரி அம்மனாக புரண்டு விளையாடும் அடி
புத்து மாறி அம்மாளாக புரண்டு விளையாடும் அடியே
முத்து மாரி அம்மனாக புரண்டு விளையாடும் அடி
நீ சக்தி நிறைந்தவளே சதுராட வேண்டும் அம்மா,
சக்தி நிறைந்தவளை சதுராட வேண்டுமம்மா
சக்தி நிறைந்தவளே சதுராட வேண்டும் அம்மா,
சக்தி நிறைந்தவளை சதுராட வேண்டுமம்மா
இந்த சந்தவெளி பேட்டையிலே காட்சி தர வேண்டும் அம்மா
சந்தவெளி பேட்டையிலே காட்சி தர வேண்டுமம்மா அம்மையே.
தாயே.
தாயே.